Vijay டெலிவிஷன்ல டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்க கிழக்கு வாசல் சீரியல் கூடிய சீக்கிரம் முடிய போது. பெரிய ஸ்டார் காஸ்டோட ரொம்பவே எதிர்பார்ப்போட தொடங்கின சீரியல் இவ்வளோ சீக்கிரம் முடியும் அப்படின்னு ஃபேன்ஸ் யாருமே எதிர்பார்க்கல. ஆரம்பத்தில் நல்ல டிஆர்பி ரேட்டிங் வாங்கிட்டு இருந்தாலும் அதுக்கப்புறம் டிஆர்பி ரேட்டிங் ரொம்பவே குறைஞ்சிருச்சு. அதனால சீரியலை முடிக்கிற பிளான்ல வந்திருக்காங்க. நம்ம எல்லாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஜோடியை மாத்தி சீரியலை முடிச்சிருக்காங்க. சண்முகம் ரேணுகா ரெண்டு பேருக்கும் மேரேஜ் நடக்கிற மாதிரி தான் சீரியல் முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்போ அனு சண்முகம் ரெண்டு பேருக்கும் மேரேஜ் நடக்கிற மாதிரி சீரியல் முடிச்சிருக்காங்க. கிளைமேக்ஸ்ல எல்லாருமே வணக்கம் சொல்ற மாதிரி போட்டோ எடுத்திருக்காங்க. அப்ப எடுத்த இந்த கிளைமேக்ஸ் டே போட்டோஸ் தான் இப்ப ஷேர் ஆயிட்டு இருக்கு. கண்டிப்பா ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் இது பெரிய டிசப்பாயின்மெண்டா இருக்கும். ரொம்ப நாளாவே ரேணுகா அப்படின்ற ஹீரோயின் கேரக்டர் சீரியல்ல இல்ல. கிளைமேக்ஸ்க்கு வருவாங்களா, என்ன மாதிரி கிளைமேக்ஸ் வரப்போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். விஜய் டெலிவிஷன்ல டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்க கிழக்கு வாசல் சீரியல் கூடிய சீக்கிரம் முடிய போகுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த சீரியலை எவ்வளவு பேர் மிஸ் பண்ண போறீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.